வானாதி வானங்களுக்கெல்லாம் மேலாக வீற்றிருக்கிற மகா பரிசுத்தமுள்ள நீதியுள்ள பிதாவே, உமது நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவாகிய தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. அதை குமாரனாகிய கிறிஸ்துவே அவரை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொல்லி. அப்போ இயேசு கிறிஸ்து தான், இயேசு கிறிஸ்துவை நம்ம பார்த்தோம்னா நம்ம பிதாவை பார்த்தது போல. பிதாவும் குமாரனும் ஒன்றாக இருக்கிறார்கள். அப்போ இயேசு கிறிஸ்துவை பார்த்தாலே நம்ம பிதாவை பார்த்தது மாதிரி தான். அப்போ நேரடியாக பிதாவை யாருமே பார்த்ததில்லை. அதனால தான் இந்த வசனம், தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லைன்னா ஆதாம் முதல் இந்நாள் வரை உள்ள மனுஷர்கள் எல்லாருக்குமே யாருமே பிதாவை கண்டதில்லை. பிதாவை கண்டால் அவங்க உயிரோடு இருக்க முடியாது. அவ்வளவு பிரகாசமாக அவர்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட கிட்ட நெருங்க முடியாது. அவர் அவ்வளவு அக்கினிமயமாய் நிறைந்திருக்கிற தேவன். அப்படிப்பட்ட தேவனை யாருனாலையும் பார்க்க முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமான இந்த வசனம் சொல்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஒருவராய் சாவாமையுள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும். சேரக்கூடாத ஒளி அப்படின்னா நெருங்கவே முடியாது. அவ்வளவு பிரகாசமான மகிமை நிறைந்த நீதியின் சூரியன் யாராவது நெருங்க முடியுதா? அதை காட்டிலும் ஒளி மிகுந்த ஒளி நிறைந்த தேவனாக இருக்கிறார். பவர்ஃபுல் தேவனாக இருக்கிறார். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறார். மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும். மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும்னா ஆதாமும் மனுஷன்தான். ஆதாமும் பார்க்கல. காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் மகிமையும் உண்டாவதாக. ஆமேன். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது வசனம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் பிதா. மனுஷரில் ஒருவனும் கண்டிராதவர். மனுஷரில் யாருமே அவரை பார்க்கல. அப்படின்னா பிதாவை யாருமே பார்த்ததில்லை. அப்போ ஆதி ஆகமத்தில் நான் முகமுகமாய் கண்டேன், நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், நான் கர்த்தரை முகமுகமாய் கண்டேன்னு அநேகர் சொல்கிற சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் யாரை பார்த்தாங்க?
அப்படின்னு பார்த்தா அவங்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை தான் பார்த்துருக்காங்க. இப்போ இயேசு கிறிஸ்து பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். இப்போ பழைய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருகிறார், நிறைய காரியங்களை செயல்படுகிறாருங்கிறத ஆதியிலிருந்தே நம்ம பார்க்க முடியும். ஆதியாகமத்திலிருந்தே பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு மேலேயும் இறங்கி காரியங்களை செயல்படுத்துகிறாருன்னு பார்க்குறோம். அப்போ இயேசு கிறிஸ்து வலது பாரிசத்தில் சும்மாவே இருந்திருப்பார். அவரும் கண்டிப்பாக செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். அவர் சும்மாவே இருக்கலை. ஆதியாகமத்திலையும் இயேசு கிறிஸ்து செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். பூமியில் புதிய ஏற்பாடு துவங்கும் போதே இயேசு கிறிஸ்து நம்மை போல மாம்சத்தில் மனிதனாய் பிறக்கிறார். அது வரைக்கும் அவர் தேவன். அவர் இயேசு கிறிஸ்து நேரடியாக பூமியில் இறங்கி வந்து செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை தான் எல்லோருமே முகமுகமாய் பார்த்துருக்கிறாங்க. இப்போ அந்த யோவான் எட்டு ஐம்பத்தாறில் ஆபிரகாம் என்னை காண ஆசையாக இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. ஆபிரகாம் என்னை காண ஆசையாக இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் யார் சொல்கிறது? இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ ஆபிரகாம் அங்கே பார்த்தது யாரை? இயேசு கிறிஸ்துவை. அப்புறம் யாக்கோபு என்ன செய்கிறார்? நான் முகமுகமாய் கண்டேன், நான் கர்த்தரை தேவனை முகமுகமாய் கண்டேன் யாக்கோபு சொல்கிறார். அது எங்கே பார்த்தார் அவர்? தேவனை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ கர்த்தரை தேவனை நான் முகமுகமாய் கண்டேன் யாக்கோபு சொல்கிறது இது யாருன்னா இயேசு கிறிஸ்துவை. இயேசு கிறிஸ்துவை தான் அவர் முகமுகமாய் கண்டார். இப்போ ஆதியாகமம் பதினெட்டு ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம். பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலின் உஷ்ண வேளையில் கூடார வாசலிலே உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். ஆபிராம் மம்ரேயின் சமபூமியிலே இருக்கார். அவர் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது மூன்று புருஷர்கள் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலில் இருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம், கடந்து போக வேண்டாம்னு கேட்டுக்கிட்டு அவன் அந்த நான் கொஞ்சம் தங்கி இருங்க, நான் போய் உங்களுக்கு மாவு எடுத்து பிசைஞ்சு ஒரு கன்றுக்குட்டி அடித்து உங்களுக்கு உணவு சமைச்சு உங்களுக்கு உங்கள் ஆகாரம் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் எல்லாவற்றையும் சொல்லிக்கிட்டே வர்றாரு. சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருபத்தி ரெண்டாவது வசனம் இருபத்தி ரெண்டாவது வசனம் எழுது, அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். இப்போ மூன்று பேர் வர்றாங்க. அதில் ரெண்டு பேர் சோதோமை அழிக்கிறதுக்காக ரெண்டு தூதர்கள் அங்கே போயிடுறாங்க. அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். அந்த போன ரெண்டு பேருமே தூதர்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான்.
இப்போ ஆபிரகாம் யாருக்கு முன்னாடி நிற்கிறான்? கர்த்தருக்கு முன்பாக நின்று நின்று கொண்டிருக்கிறான். அந்த கர்த்தர் யார்? தேவனை முகமுகமாய் காண முடியாது. அப்போ இந்த இடத்துல கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து நின்று ஆபிரகாமோடு பேசி கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஐம்பது நீதிமான் இருந்தால், இருபது நீதிமான் இருந்தால், பத்து நீதிமான் இருந்தால், இப்படி வரிசையாக அடுத்தடுத்த கேள்விகளை இயேசு கிறிஸ்துவோட ஆபிரகாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அப்படி கேட்டுக்கொண்டே இருக்கையில் இருபத்தி ஆறாவது வசனம், அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களைக் கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் இரட்சிப்பேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் பிரதித்திரமாக, இதோ தோலும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் ஆண்டவரோடே பேச துணிந்தேன். இப்படி கெஞ்சி கெஞ்சி பேசிக்கிட்டே வர்றாரு. பேசிக்கிட்டே முப்பத்தி மூணாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் ஆபிரகாமோடு பேசி முடித்த பின்பு அப்படியே கெஞ்சி கெஞ்சி கேட்குறார். லோத்துவை சோதோம் பட்டணத்திலிருந்து விடுதலையாக்குறதுக்கு இயேசு கிறிஸ்துவோட முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கார் முகமுகமாக. கர்த்தர் ஆபிரகாமோடு பேசி முடித்த பின்பு போய்விட்டார். ஆபிரகாமும் தன்னுடைய இடத்திற்கு திரும்பினான். இப்போ இந்த இடத்துல யாரை பார்த்தார் ஆபிரகாம்? இயேசு கிறிஸ்துவை பார்த்தார். அதைத்தான் வச்சு தேவன் இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியத்தின் காலத்தில் சொல்கிறார், ஆபிரகாம் என்னை காண ஆசையாக இருந்தான், கண்டு களிகூர்ந்தான் அப்படின்னு சொல்கிறார். இப்போ யாக்கோபு ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலுலேருந்து நான் வாசிக்கிறேன். முப்பத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு. யா யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடி. அவன் அவனுடைய மாமனார் வீட்டிலேருந்து ஆடு மாடு மனைவி பிள்ளையெல்லாம் கூட்டிக்கிட்டு வர்றான். ஒரு ஆற்றங்கரையில் வந்து தங்கி அவளை அனுப்பி விட்டுட்டு பிந்தி தங்கி இருக்கிறான். அந்த நேரத்தில் யாக்கோபு பிந்து தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளவும் அவனோடு போராடி. ஒரு புருஷன் பொழுது விடிகிற வரைக்கும் யாக்கோப்போடு போராடுறார். அவனை மேற்கொள்ளாததை கண்டு, பொழுது விடிகிற வரைக்கும் தேவனோடு யாக்கோபு போராடி இருக்கார். அந்த தேவனை மேற்கொள்ள விடாதபடிக்கு போராடி இருக்கார். மேற்கொள்ளாத விடாததை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். மேற்கொள்ள தொடை சந்தை தொட்ட உடனே என்ன இருக்கும்? அதுக்கப்புறம் அவர் போராட முடியாமல் போயிருக்கும். அந் அந்த அவர் அவர் நான் போ போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போக விட மாட்டேன் என்றான். அப்போ அதனால் அவர் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்துட்டு முப்பதாவது வசனத்தை நான் பார்க்குறேன். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். முகமுகமாய் கண்டானா, உயிர் தப்பி பிழைச்சிட்டேன், தேவனை நான் முகமுகம் கண்டு உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு அவ தேவனை நாங்கள் காண முடியாதுங்கிறது அவருக்கு தெரியும். அப்போ இந்த தேவனை முகமுகமாய் கண்டேன்னு சொன்னால் யாரை பார்த்துருப்பார்? இயேசு கிறிஸ்துவை தான் அவர் பார்த்துருக்காரு. யாக்கோபு இயேசு கிறிஸ்துவை தான் முகமுகமாய் பார்த்துருக்காரு. பிதாவை பார்க்க முடியாது, பிதாவை ஒருவரும் ஒரு காலம் பார்க்க முடியாது. அது வந்து அந்த அது ஆணித்தரமானது. பிதாவை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லைன்னா அதுக்கு முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் யாரும் பார்க்க முடியாது, பார்த்துட்டு யாரும் உயிரோடு இருக்க முடியாது. அதில் ஸ்டாண்டர்டாக நாம் நின்று தான் அந்த செய்தியை நம்ம பார்க்கணும். இப்போ அதே போல் யாத்திராகமம் பதினொன்று இருபது டு இருபத்தி மூணு, யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினொன்று இருபது டு இருபத்தி மூணு வாசிக்கிறேன். பதினொன்று வாசிக்கிறேனே. ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாய் யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாய் வாலிபன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். இப்போ இந்த இடத்துல ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல முகமுகமாக யார் பேசியிருப்பா மோசேயோட? தேவனை கண்டிப்பாக யாரும் முகமாய் பார்க்க முடியாது. இப்போ இவர் முகமுகமாய் பேசினார்னா யார்? இயேசு கிறிஸ்துவோட தான் இவர் முகமுகமாய் பேசியிருக்கார் மோசே. அதுக்கடுத்து இரு பின்பு என் கரத்தை எடுப்பேன். அப் இருபத்தி மூணு என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படக்கூடாது என்றார். இருபதுலேருந்து வாசிக்கிறேன். நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷன் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்றான். கர்த்தர் என்ன சொல்கிறாரு? என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷன் என்னை உயிர் கண்டு உயிரோடு இரு இருக்கக்கூடாது என்றார். என்னை பார்த்துட்டு ஒருத்தன் உயிரோடு இருக்க முடியாது, அது வந்து பிரதானமான கட்டளை. பின்னும் கர்த்தர், இதோ என்னண்டையிலே ஒரு இடம் உண்டு, நீ அங்கேயே கன்மலை நில்லு, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போக மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார். அப்போ மோசேக்கு முகமுகமாய் நான் கண்டேன்னு சொல்கிறது இயேசு கிறிஸ்துவை தான். அவர் தேவனை கண்டதில்லை. தேவன் என்னை கண்டு ஒருத்தன் உயிரோடு இருக்க முடியாதுன்னு வேறு சொல்லிட்டார். இப்படி இப்போ இப்படிப்பட்ட தேவனை நாம் முகமுகமாய் கண்டோம் அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கலாம். நம்ம பிதாவை தான் அவங்க எல்லாருமே பார்த்துருக்காங்க அப்படின்னு நம்ம முடிவெடுத்திருக்கக்கூடாது. உபாகமத்தில் அஞ்சு நாலு ஜனங்கள் முகமுகமாய் கண்டார்கள்னு இருக்குது. ஜனங்களும் முகமுகமாய் எல்லோருமே ஜனங்கள் எல்லாரும் முகமுகமாய் கண்டார்கள் இருக்குது அவருடைய மகிமையை. அப்போ நியாயாதிபதிகளில் கிதியோன் கர்த்தருடைய தூதனைத்தான் முகமுகமாய் கண்டிருக்கிறான், பிதாவை காணலை. இப்படி நாம் பழைய ஏற்பாட்டில் முகமாய் கண்டார்கள்ங்கிறதுக்காக நம்ம பிதாவை கண்டார்கள்னு முடிவெடுத்துட வேணாம். பிதாவை ஒருவனும் கண்டதில்லை. இது இதில் மாறாத பிரமாணம். அதனால் நாமளும் யாரையும் பிதாவை கண்டதில்லை. ஆனால் நாம் எல்லாருமே பிதாவை கண்டிருக்கோம். யார் மூலமாக? கிறிஸ்து மூலமாக. இயேசு கிறிஸ்துவை கண்டவன் பிதாவை கண்டான், பிதாவை கண்டவன் இயேசு கிறிஸ்துவை கண்டான். ரெண்டு பேருமே பிதா இயேசு கிறிஸ்துவுக்குள்ளும் கிறிஸ்து பிதாவுக்குள்ளும் இருக்கிறார்கள். அவர்களை நாம் இருவருமே தேவனாய் இருக்கிறார்கள். அந்த தேவனை விசுவாசிப்போம். ஆமேன்.